நண்பர்களே வணக்கம். சில சமயங்களில் இந்த லைஃப் லெசன்ஸ், வாழ்க்கை பாடங்களை நம்ம சாதாரணமான ஜனங்கள் இவங்க கிட்ட இருந்து நிச்சயமா நம்ம ஒன்று கற்றுக்க முடியாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்க, அவங்களே நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. Minor characters in our life. எங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய சர்வெண்ட் மேடு, பணிப்பெண், சரசுன்னு பேர். ஒரு நாள் பேச்சு வழக்கில் நாங்கள் கோயிலுக்கு போகணும்னு நாங்கள் சொல்லும்போது அவள் சொன்னா, அப்பா நான் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ எல்லாம் போகிறது இல்லைப்பா, என்னுடைய வேலை தான் எனக்கு கடவுள், உழைப்பு தான் கடவுள் அப்படின்னு சொன்னான். என்னை திரும்பி பார்க்க வைத்த ஒரு செய்தி. அவ பிறந்த உடனேவும் அம்மா இறந்துட்டாங்க. மாற்றாந்தாய் கொடுமை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவ பதினெட்டு வயசுல ஒரு லவ் மேரேஜ் பண்றா. அவ உழைப்பு உழைப்புன்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமாங்க? காலையில நாலு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ளார எங்க பொன்மேனி ஜெயநகர்ல பத்து வீட்டுல கூட்டிட்டு வாச தெளிச்சிட்டு கோலம் போட்டுருவா. ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய். அதுக்கப்புறமேலு அவங்க வீட்டுல போய் வேலை செஞ்சு பல வீடுகளில் போய் கூட்டி தொ தொடச்சி பாத்திரம் விளக்கி அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய். ஒரு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அந்த பெண்மணி உழைப்பு. கணவர் ஒரு பெயிண்டர், அவர் குடிகாரர். திடீர்னு ஒரு பத்து நாளைக்கு வரமாட்டான், எங்கேயாச்சும் குடிச்சிட்டு படுத்து கிடப்பான். இவ போய் ஸ்கூட்டியில போய் அவனை பின்னாடி வச்சு கொண்டு வந்து ஒரு பார்பர் ஷாப்ல சலூன்ல முடியெல்லாம் வெட்டி வீட்டில் வந்து நல்லா குளிப்பாட்டி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு அவனுக்கு நல்ல அறிவுரை சொல்லி இனிமேல் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்கிறான். ஒரே பையன் காலேஜில் படிக்கிறான். ஒரு முறை ஃபீஸ் கட்ட போகும்போது எல்லா மாணவர்கள் முன்னாடியும் அம்மாவை ரெகக்னைஸ் பண்றதுக்கு அவன் ரொம்ப தயங்கினான். அன்னைக்கு ஈவினிங் வீட்டில் வந்துன்னு அவன் சொன்னான், இங்கே பாரு, நாம திருடலை, பொய் சொல்லலை, உழைச்சி தான் நாம சம்பாதிக்கிறோம், அதனால அம்மாவை நீ ரெகக்னைஸ் பண்ணணும், நான் உழைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்த நாளே அம்மாவை கூட்டு போய் எல்லாரும் முன்னாடியும் எங்க அம்மா உழைப்பின் சின்னம் அப்படின்னு அறிமுகப்படுத்துறான். நல்ல ஒரு சர்வெண்ட் மேடு, நல்ல ஒரு மனைவி கணவனுக்கு, மகனுக்கு நல்ல ஒரு அம்மா. ஹார்ட் ஒர்க்குங்க. அந்த பெண்மணி ஒரு நாள் கூட லீவ் எடுக்க மாட்டாங்க. பங்க்சுவாலிட்டினா கரெக்டாக வருவாங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு சாவி இருக்கும், ஒரு சாவி அந்த பெண்ணுகிட்ட தாங்க இருக்கும். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எங்கள் வீட்டு பக்கத்தில் மாடக்குளம்ன்ற ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே ரெண்டரை சென்ட்டில் ஒரு இடம் வாங்கியிருக்கிற, அங்கே வீடு கட்டணுன்றது தான் அவளது எய்முங்க. ரொம்ப கெட்டிக்காரிங்க. அவ ஒரு ஒரு இந்த நவராத்திரி சமயத்தில் எல்லா ஏடிஎம்மும் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்பட்டுச்சு. பணம் இருக்கு, ஏடிஎம்ல போய் எடுக்க முடியல. கேஷ் வச்சிருப்பா எப்போவுமே. அப்பா உங்களுக்கு என்ன பத்தாயிரம் தானே வேணும் தான், நான் தர்றேன்னு பத்தாயிரம் கொடுத்தா எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. இந்த உழைப்பின் உன்னதத்தை உணர்ந்த இந்த பெண்மணி நிச்சயமாங்க நம்ம பாரத தேசத்தின் பொக்கிஷங்க. இந்த மாதிரி மைண்ட் சின்ன சின்ன ஆட்கள்கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறோம். நன்றி.